பாலக்காட்டுக்கு போவேன், பாலப்பழம் நானே மரத்தில் ஏறுவேன், ஆய்வன் நாலு மரத்தில் ஏறி இந்த அந்த நேர்மை கூட களவில் போய் இல்லை, நேர்மை கூட.
அம்மா ஒரு வழியா இன்றைக்கு நாங்க பிடிச்சிட்டோம் கையில.
நாளைக்கு யாழ்ப்பாணம் வருவாவா? மெயின் ரோட்ல நாங்கள் காலமேல இருந்து நிக்கிறோம் அங்கதான்.
நன்றி சொல்லு, கூடு நன்றி வா.
சரி, அழக்கூட அழக்கூட, சரி அழக்கூட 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 இதுதான் நிக்கிற வேண்டாம். அம்மா எவ்வளவு நாவப்பழம்? நூறுரூவாயா?
நல்ல பழம் பீச்சில் அஞ்சு
தாங்க பாப்போம் கொண்டு. உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்க தீபா. சங்குப்பட்டி பாலம் பழுதடைஞ்ச நிலையில இருக்குன்னு சொல்லி ஒரு காணொளி போட்டிருந்தோம். அந்த காணொலியை முடிச்சுட்டு வரைக்க வர்ற வழியில ஒரு அம்மாவை சந்திச்சிருந்தோம். அம்மா வந்து நாவல் பழம் வித்து கொண்டு இருந்தாங்க. இன்றைக்கு அம்மா மட்டும்தான் நிற்கிறாங்க. இல்லாட்டிக்கு இதுல நிறைய தம்பிமாரெல்லாம் நின்று நாவப்பழம் விற்பாங்க. அப்போ ஸ்கூல் போகிற இல்லையான்னு கேட்டால் சொல்லுவாங்க, ஸ்கூல் போயிட்டு வந்து தான் நிற்கிற வேண்டாம். அம்மா எவ்வளவு நாவப்பழம்?
நூறு நூறு நல்ல பழம் பீச்சில் அஞ்சு பழம்.
நூறுரூவாயா? தாங்க பாப்போம் கொண்டு.
நான் தான் வச்சு பார்க்குறேன். அம்மா இதெல்லாம் நடுவே வருவேன்.
இதுல வருவீங்களா நடுக? அப்ப அம்மா நாவல் பழம் வித்து கொண்டு இருக்காங்க. சரி, ஒரு இரு வார்த்தை அவங்களோட கதை போட்டு சொல்லி அவங்களோட கழிச்சு கொண்டு கேட்கறது அம்மா சொன்னவங்க தன் பேர பிள்ளைக்காக நாவல் பழம் விற்கிறேன்ட்டு. ஏன்னா அவங்களோட அப்பா அம்மா இல்லைங்கண்டா, அப்பா வந்து யுத்தத்தால் பாதிக்கப்பட்டதுண்டும் அம்மா விட்டுட்டு போயிட்டாங்கன்ட்டு சொல்லியிருந்தாங்க. இப்படியான ஒரு காணொலியை போட்டு ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளேயே ஒரு அண்ணா ஃபோன் பண்ணி அம்மாவோட நிலையை பார்த்துட்டு ஒரு அம்மாவை பற்றி விசாரிங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அம்மாவை தேடி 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 நான் களைச்சி போயிட்டேன்னு சொல்லணும். ஏன்னா அம்மா அந்த இடத்துக்கு வருவாங்க வருவாங்கன்ட்டு நீண்ட நாட்களாக வந்து பார்த்தேன். அம்மாட்ட இருந்து ஒரு ஃபோன் நம்பர் வாங்கினோம். அந்த ஃபோன் நம்பர் வேலை செய்யவும் இல்லை. அம்மாவுக்கு எந்த நம்பரை கொடுத்துட்டு போனால் அம்மா எனக்கு கால் பண்ணவும் இல்லை. அப்போ சரியா அம்மாவை கண்டுபிடிக்கவே முடியாமல் போயிடுமோன்ட்டு இருந்தாலும் அந்த கடையில எல்லாம் போய் விசாரித்து அம்மாவை பற்றி தேடி கண்டுபிடிப்போம்னு சொல்லி விசாரித்த நேரத்தில் தான் அம்மா ஒரு கிராமத்துக்கு இருக்கிறாங்கன்றதை கண்டுபிடிச்சேன்.
அவ நாங்கள் நிறைய நாளாக தேடிக்கொண்டு இருக்கிறோம். அவ இன்றைக்கு நேற்று தான் கண்டுபிடிச்சினாங்க அவாவை. அப்போ இன்றைக்கு வாரேன்னு சொன்னவா. அவாவுக்கு ஒரு சின்ன உதவி கொண்டு வந்திருக்கு. அப்போ அவாட்ட தான் கொடுக்கணும் அதை. மெயின் ரோட்ல நாங்கள் காலமேல இருந்து நிக்கிறோம் அங்கதான்.
இப்போ நான் நிற்கிற அந்த பின்னுக்கு இருக்கிற வீட்டை தான் அம்மா இருக்கிறாங்களா? அது அம்மாக்குரிய வீடு இல்லை, அது அம்மாவோட அடி சொந்தக்காரோட வீடு. அங்கே தான் தங்கி இருக்கிறாங்களா? இப்போ அங்கே வந்தால் அங்கேயும் இல்லை. அங்கால ஒரு மகன்ட வீடு இருக்குது. அதாவது யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு அவங்களுக்கு ஏதோ குடல் பிரச்சனை என்று சொல்லி வேறு குடல் ஏதோ வச்சுருக்கேன்னு சொல்லி அப்படி ஒரு நிலையில் இருக்கிற ஒரு மகன்ட வீடு. எங்கேயுமே அம்மா இல்லை. எல்லா இடத்துலையுமே தேடி பார்த்துட்டேன். கிட்டத்தட்ட இப்போ நீண்ட நாட்களாக இதுக்குள்ளேயே திரியிறோம் அம்மா அம்மா அம்மாண்டு. அம்மாட்ட தொடர்பு இலக்கமும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ அதனால உண்மையாகவே கஷ்டமான விடயம் தேடி பிடிக்கிறேன்றது. இந்த ஆரம்ப காலத்தில் கடிதம் போட்டு தொடர்பெடுக்கக்கூடிய மாதிரி தான் இருக்கணும் இனி. அப்படின்னா தான் அம்மாவை சந்திக்கலாம் போல். என் அம்மா இல்லை, நேற்று அப்பையும் சொல்லிட்டு போனாங்க அம்மாவை சந்திக்க. அம்மா நீங்கள் வீட்டை நில்லுங்க, இல்லாட்டி மெயினுக்கு வாங்கன்ட்டு அம்மா சொன்னவே, இல்லை நான் மெயினுக்கு வந்துடுவேன் தங்கச்சின்ட்டு. நாங்கள் ஏர்லியாகவே வந்து வெயிட் பண்ணோமா, அம்மா கிண நேரமாக வரையில. சரி ஓகே உள்ளே இறங்கி பாப்போம் மட்டும் வந்து பார்த்தோம், அம்மாவை காணையில். ஐயோ இன்றைக்கும் அம்மா இல்லை. இனி அடுத்த நாள் திருப்பியும் அலையணும். ஏன்னாண்டா இங்கே மக்கள் நடமாட்டம் இல்லை, அதாவது மக்களுக்குரிய எந்த வசதிகளுமே இதுக்குள்ளே இல்லைன்னு தான் சொல்லணும். பாதைகள் இல்லை, தண்ணி வசதி அப்படின்றது இல்லை. இதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரே ஒரு வசதி என்னன்னு பார்த்தீங்கன்னா மணல் இருக்குது. நல்ல குட்டி குட்டி குறு ஒரு மணல் இருக்கும் இதில் பார்த்தீங்கன்னா போவைக்கே தெரியும். அது மட்டும்தான் இங்கே இருக்குது. மற்றபடி நான் நினைக்கல. ஆனால் உண்மையாகவே இதுக்குள்ளே எல்லாம் என்னென்னு இருக்கிறாங்கன்னு தெரியாது. இங்கே பாருங்க, எங்களோட பின்னுங்க கேமராமேன் அவ்வளோ ஹாயாக ஓடி வராருண்டு. எங்களோட ராபு, ராபு என்ன சார் சாப்பிட்டு வரீங்க? அம்மாவை தேடி தேடி களைச்சி போயிட்டீங்களா?
அந்த கலையில பழங்களை சாப்பிட்றோம்.
கலையில பணங்கள் அங்கே சாப்பிட்றீங்களா?
ம் சைக்கிள்
ம் ஓ இந்தா நான் பார்த்து நம்பரே. இங்கே பாருங்க, சைக்கிள் எங்கே கிடக்கு, காட்டுக்கு சைக்கிள் இருக்கு. யாரும் களவெடுக்க மாட்டாங்களான்னு தெரியாது
சரி சரி போ. கோயிலுக்கு எங்கேயோ போயிட்டாவா?
இல்லைங்களா?
கோயிலுக்கு எங்கேயோ போயிட்டாவா?
இது எந்த பைக் இன்றைக்கு முழுக்க நான் வாடகைக்கு தந்திருக்கிறேன். பாவம் வந்து கவனமாக பைக் ஓடும்.
ஐ காற்று எங்க தானே இவ சம்பாதம் வேணுமா?
சொல்லுங்க.
அவ கோயிலுக்கு எங்கேயோ போயிட்டாவா? இப்போ வாடிக்கு போயிட்டான்னு சொன்னார் முதல்.
யார் வாடிக்கு நீங்கள் போனீங்களா?
வாடிக்கு அவ போ போயிட்டாவான்னு முதல் சொன்னார்.
ஆ
பிறகு சொன்னார் கோயிலுக்கு தான் போயிருப்பா, கற்பூரம் கொடுக்க கொடுக்கயோ வாங்கயோ உண்டு, நாளைக்கு யாழ்ப்பாணம் வருவாவாம்
ஆ ஆ அம்மா யாழ்ப்பாணம் எதால வாரான்னு இங்கே பார்க்குறது.
அவ.
பூனை இது சங்குப்பிட்டி பாலத்துக்கு மேலே ஏறி வெயிட் பண்ணுவோம் அம்மாக்காக. இனி
ம்
இந்த காணொலியோட பயணம் ஆரம்பிக்கையும் இந்த சங்குப்பிட்டி பாலம் வந்து திருத்த வேலையில தான் இருந்துச்சு. ஆனால் அந்த நேரம் எல்லாருமே வந்து சங்குப்பிட்டி பாலம் முடிஞ்சு விழ போகுது, இதால் போக இயலாது, டிப்பர் போக இயலாதுன்றெல்லாம் சொல்லி ஒரு காணொலி போட்டிருந்தோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சங்குப்பிட்டி பாலம் வந்து ஃபுல்லாகவே வேலை நடக்குது. அதாவது தகரமெல்லாம் அடித்து கீழே நின்று வேலையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இப்போ இதை கணக்கெடுக்கிறதுக்கும் யாரும் இல்லை, டிப்பரெல்லாம் போகலாமா இல்லையான்னு சொல்கிறதுக்குமே யாரும் இல்லை. ஏன்னா அது ஆரம்பத்தில் மட்டும்தான் இந்த பாலம் உடைஞ்சு விழப்போகுதுன்னு வந்தோடனே எல்லாருமே வந்து மீடியா அது இதுன்னு போட்டு கொண்டிருந்தோம். ஆனால் அப்போ ஆரம்பித்த பயணம் இந்த அம்மாவை தேடி கண்டுபிடிக்கவே முடியாத ஒரு சூழ்நிலையில் பல தேடுதல்களுக்கு பிறகு தான் அம்மாவை கண்டுபிடிச்சிருக்கிறோம். இன்றைக்கு அந்த காணொளி தான். அந்தந்த காலப்பகுதியில் அந்தந்த விளைச்சலை தர சில சில பொருட்கள் இருக்கும். அதுகளை வச்சு கொண்டு வாழ்வாதாரமாக கொண்டு வந்து வீதியில் நின்று சிலர் விற்பாங்க. அதை நிறைய பேர் பாதையால் போக வைக்க பார்த்துட்டு போவாங்க. அவங்கள பார்த்துட்டு போக வைக்க அந்த பொருட்களை வாங்குறது மட்டும் இல்லாமல் நூறுரூவாய்க்கு இருநூறுவான்னு சிலர் கொடுத்துட்டு போவாங்க. ஏன்னா அந்த வெயில்லையும் நின்று வேலை செய்வாங்கன்றதுக்காக. அதாவது இப்போ வாழைப்பழம், நாவல் பழம், பனங்கிழங்கு இப்படியான பொருட்கள் வீதியில் விற்று கொண்டிருப்பாங்க.
அப்படியான ஒரு சந்தர்ப்பத்துல தான் முதல் முதலா நாவல் பழம் விற்க நாங்க இந்த அம்மாவை சந்திச்சிருந்தோம். இந்த அம்மாவை சந்திக்க எதர்ச்சியா சந்திச்சிருந்து அவங்களோட அம்மா நாவல் பழம் எவ்வளோன்னு கேட்டு சில கதைகள் கதை கேட்க அம்மா வந்து தன்னை பத்தின சில விவரங்களை சொல்லியிருந்தவங்க. ஆனா எல்லாருமே இப்ப விற்பனை செய்யக்க ஒவ்வொரு விடயங்களை சொல்லுவாங்க. இருந்தாலும் அம்மா சொன்ன விடயங்கள் சரியா இருக்குமா இல்லையான்னு யோசிக்காமலே அந்த காணொலியை நாங்க பதிவேற்றிருந்தோம். காரணம் என்னன்னா, அம்மா வந்து சொன்னதுல நிறைய உண்மைத்தன்மை இருந்தாண்டி போறால் கதை கேட்கே தெரியும். அப்ப அந்த வகையில அம்மா சொல்லிக்க அது ஒரு நம்பிக்கையா இருந்துச்சு. ஆனா அந்த காணொலியை பதிவேற்றின பிறகு வந்து உடனடியா ஒரு அண்ணா ஃபோன் பண்ணி அந்த அம்மாவுக்கு ஏதாவது சிறு உதவியாவது கண்டிப்பா செய்யணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பிறகு அம்மாவை நோக்கிய தேடுதல் பயணம் நீண்ட நாட்களாக நடைபெற்றுச்சுன்னு தான் சொல்லணும். ஏண்டா ஒவ்வொரு முறையும் அம்மாவை தேடி தேடி போனோம். ஆனா அம்மாவை சந்திக்க கிடைக்கல. நிறைய இடங்கள்ல அம்மாவை தேடினோம். அம்மாக்குரிய தொடர்புகளை கண்டுபிடிக்க இல்லாம இருந்துச்சு. கடைசியா ஏலாத கட்டம் தான் களத்துல குதிச்சோம்னு சொல்லணும். அம்மா இந்த ஒழுங்கையால தான் வந்து செய்யறான்ற ஒரு தகவல் அறிஞ்சு அதுக்கு பிறகு எத்தனையோ நாட்கள் அவங்களோட இடத்துக்கு தேடி போனா காடெல்லாம் தாண்டி தான் அம்மாவை சந்திக்க போகணும். சரி, எல்லாத்தையுமே தாண்டி போய் அம்மாவை சந்திச்சாச்சு. ஆனா அங்க ஒவ்வொரு நாளும் போயிட்டு வரக்கூடிய சந்தர்ப்பம் இல்லை. அந்த பாதைகள் எல்லாம் அப்படி இருந்துச்சு. அதையும் தாண்டி தான் அம்மா ஒரு வழியா இன்றைக்கு நாங்க பிடிச்சிட்டோம் கையில. என்ன உங்களோட பேரை சொல்லுங்க. உங்களை தேடி திரியிறோம், ஆனா உங்களோட பெயர் தெரியாது.
ராசமணி அம்மா, நாச்சான் ராசமணி,
ஆ சரி, இந்த இதுல கொழுவோம் என்ன சொல்லுங்க, என்ன பேர் உங்களோட?
நாச்சான் ராசமணி.
நவதாசமணி அம்மா. அம்மாவுக்கு எத்தனை வயசு ஆகுது?
எனக்கு அறுபத்தி நாலாம் ஆண்டு,
அறுபத்தி நாலாம் ஆண்டு பிறந்தீங்க. அறுபத்தி நாலு, எழுபத்தி நாலு, எண்பத்தி நாலு, தொண்ணூற்றி நாலு, ரெண்டாயிரத்தி நாலு எண்ணி கொண்டிருப்போம். என்ன கிட்டத்தட்ட அம்மாவுக்கு இப்போ ஒரு அறுபது, ம் சரி அறுபத்தஞ்சு வயசு கிட்ட ஆகுது.
அறுபத்தஞ்சு தானே.
அறுபத்தஞ்சு தான். சரி, இப்போ இந்த அறுபத்தஞ்சு வயசு மட்டும் நீங்கள் இந்த ஒரு ப வீதியில் வந்து இப்போ இந்த அறுபத்தஞ்சு வயசுலேயும் இந்த வீதியில் வந்து நீங்கள் இப்படி விற்பனை செய்யறதுக்குரிய காரணம் என்னம்மா?
எனக்கு அம்மா மூன்று பேரை நான் பார்க்குறேன்.
யார் யாரை பார்க்குறேன்?
ஆம்பளை பிள்ளைகள ஒன்று ஆட்டுக்குடல் வச்சிருக்கு.
ம்
அந்த சண்டையில் போய் புல்மாட்டை சண்டையில் போய் காயப்பட்டவர். அவருக்கு நான் போன கிழமையும் பீஸ் எடுத்தது. இந்த இதில் பின்பக்கம் பீஸ் எடுத்து முள்ளாந்தண்டிலையும் பீஸ் கொடுக்க இயலாது.
ம்
அதால் அவர் கொஞ்சம் வருத்தங்களும் இதுவும். அதுக்கு அவர் மனைவி விட்டுட்டு போட்டா பிள்ளை நாலு வயதில் உணர்ந்து குழந்தைய இப்போ எட்டு வயதாக காரணமாக அந்த பிள்ளைய ஹாஸ்பிட்டலில் மூன்றாம் ஆண்டு நாளைக்கு பதினாலாம் தேதி விளையாட்டு போட்டி. அதுக்கு முந்தின நாள் போய் ஐயாயிரத்து உடுப்பு எடுத்தேன் நான். மூவாயிரத்து உடுப்பு மேசுகள் இதுகள் சொப்ஸுகள் ரெண்டு டாலர் இது உடுப்பு எடுத்தேன் நான். மற்ற விளையாட்டு போட்டி காசு கொடுத்து ரெண்டாயிரம். மற்ற ஒரு ஒருத்தருக்கு ஒரு அஞ்சு ஆறு புள்ளிகள் அவன் கஷ்டம். கடலில் நாலாயிரம் லட்சம் நாலாயிரத்துக்கே பெட்ரோல் மண்ணெண்ணெய் அடிச்ச வருவாங்க பொழிவோட அன்றைக்கு அவங்களோட அதுக்கும் நானும் கொடுப்பேன். சசிகரன் என்றார் குடும்பம் கஷ்டப்பட்டவை அவன் கூட பிள்ளை குட்டியாடுறவ மற்றது அச்சிலம்பட்டு இந்த ரோட்டில் வாடிகிரி போலீஸனுக்கு முன்னால் அச்சிலம்பட்டு அவருக்கு கால் இல்லாத அவருக்கும் கால் வச்சிருக்கு. மதிகரன், சசிகரன், துதிகரன் மூன்று பேரையும் காண்டி தான் என் உயிர் போக மாட்டேன். இந்த ரோட்டில் நின்று சிந்திக்கிறேன். கசிப்போ கஞ்சாவோ நான் எதுவுமே விற்க மாட்டேன். நேர்மை கூட களவில் பொய் இல்லை, நேர்மை கூட. யாரோடும் நல்லா கதைப்பேன், நல்லா சிரிப்பேன், கலகலாண்டு என்ற தெய்வங்கள் என்னோட சேர்ந்த சாமிகளும் தெய்வங்களும் என்னோடா திரியினம் வேண்ட கையுக்கும் கொடுத்த நன்றி மாலை. இதால் போகிற மக்களும் என்ற இப்போ என்னோட கதைச்ச பிள்ளைக்கும் எல்லாருக்கும் நன்றி வணக்கம். ஒரு நேரம் சாப்பாடு தின்றாலும் என்ற பிள்ளைகளை பார்த்து என்ற உயிர் போக மாட்டோம். அவைய கலங்காமல் நான் பார்த்துட்டு போகணுமென்று தான் என்ற சாந்தி. இருக்கிற குட்டி வயிறு வரைக்கும் நன்றி ஐயா.
அழக்கூடா அழக்கூடா. சரி, உங்களோட நிலைமையை நாங்களும் வந்து உங்களோட ஊர் ஃபுல்லாக பார்த்தோம் நாங்கள். அப்போ பார்க்க நிலவரம் உங்களுக்கு கஷ்டம்ன்றது தெரியும் அம்மா. ஆனால் இருந்தாலும் உங்களோட வீட்டுக்கு வந்து நாங்கள் காணொலிகள் எடுக்கல. அதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ உங்களோட இடத்துல இருக்கிற நிலவரம் சில பிரச்சனைகள் இருக்கு. அப்போ அதை தாண்டி நான்
அதெல்லாம் இரவில்லம்மா. எந்த என் சொந்தம் என்றால் அந்த கோயில் வளவு வாங்கொண்டு தான் நான் சொன்னேன். கோயில் வளவு இது வந்து எங்கட அக்கா கண்ட பிள்ளையாண்டா அவன் அளவட்டியில் இருக்கணும்.
ம் அப்போ
பதிவு அவன் என்ற சடாச்சரம் தாமணி அவன் இறந்ததால் பிள்ளையாண்ட இதுண்டு அவன் என்ற பதிவில் இருக்குது. ஏசுட்டான் போமிட்டு எல்லாம் இருக்குது.
அப்போ அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறதால அம்மாக்குன்ற ஒரு காணி இல்லை, இன்னொரு ஆளோட கா வீட்டை தான் இருக்கிறாங்க.
ம்
அப்போ அப்படி சூழ்நிலைகள் இருக்கிறதால அதுக்குள்ளே போயிட்டு நாங்கள் வீடியோ எடுக்கல, அது நிறைய பிரச்சனைகளை முகம் கொடுக்கணுமன்ற ஒரு காரணத்துக்காக.
அது நாளை குழம்பண்டா ஒழும்பி போனம்மா, எனக்கு பிரச்சனை இல்லை. நான் சாவேக்கே கொண்டு போக மாட்டேன் செல்லக்குட்டி. நான் சாவேக்க சுடலை போய்க்க கொண்டு போக மாட்டேன். எந்த பிள்ளை குட்டிகளை பார்த்துட்டு அவன் நாளைக்கு வரணும், மச்சாள் வருவான், ம சம்மந்தி வருவான், சரி ஒழும்பும் கொண்டு ஒரு காய்க்கா பூக்கிற நேரத்துக்கு அதுவும் நான் உதவி செய்து தான் கொடுக்குறேன். தென்னம்பிள்ளை வைக்கிறேன், எல்லாம் செய்கிறேன். ஒழும்பி போங்கன்னு சொன்னால் நான் நான் வேண்டிய ஒப்படைச்சிட்டு எனக்கு தேவைப்பட நான் சொந்தமாக கொண்டு போகிறதுக்கு நான் இருக்க மாட்டேன்.
இல்லை, நான் இவ்வளோ காலமும் உங்களை அந்த காணிக்குள்ளே இருத்தி வச்சிருக்கிறாங்க தானே. உண்மையாகவே அவங்கள நாங்கள் பாராட்டணும். இந்த நல்ல ஒரு பெரிய வீடு.
அவன் என்ன சாவு மட்டும் இருக்கலாம்ன்று தான் அதற்கு இருத்தினவன்.
ம் இப்போ பீஸ் அடிபட்டிருக்க அண்ணாக்கு ஆட்டுக்குடல் வச்சிருக்கேன்னா அதை அப்படி வைக்கலாமாமா?
தலைவரான் வச்சேன். அவனை தலைவரை வச்சு ஆறு வருஷம் ஆறு இடத்துல கொண்டு திரிஞ்சு அவருக்கு தாளான் டொய்லெட் வந்துட்டு இருந்தான்.
இப்போ பரவாயில்லையா? அவரு
இப்போ அவர் தலைவரை ஆட்டுக்குடல் வச்சு இதுக்கு ஆளை போய் இவ்வளோ பிரித்தது. அப்படி எல்லாமே இருக்குது. அவனுக்கு எந்த உதவியுமே எந்த இதில் ஒரே ஒரு வாட்டர் பம்ப் தான் அரசாங்கம் கொடுத்துருக்கு.
ஒரு உதவி திட்டம் ஒன்றுமா இருக்கு. சரி, இல்லை
இல்லை ஒரு இதுவும் இல்லை. இப்போ இந்த வந்த பிள்ளைங்க பதிவு ஒன்றும் இல்லை. காட்டடி காசு அதில் அந்த ரெண்டாயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா நான் அவர் வழங்கி கொடுத்து எடுத்து கொண்டிருக்கிறார்.
நலன்புரி காசு அதுவும் கிடைக்கிற இல்லையா அவர்?
அதுதான் ஆயிரத்தி இருநூறுவா அவருக்கு.
வாங்க ஜலையும் வெயிலுக்குள்ள வெயிலுக்குள்ள போறீங்க.
ம்
ம் இப்போ நீங்கள் இந்த வீதியில நின்று எந்தெந்த காலத்துல என்னென்ன பொருட்கள் விற்பீங்க?
நான் இப்போ அம்மா கிட்டத்தக்க ஒரு இருபத்தஞ்சி வருஷ காலமாக நான் இதை செய்து வந்தேன்.
என்னென்ன பொருள் போய் விற்பீங்க? அந்த
நாலு பழம் விற்பேன், பாலக்காட்டுக்கு போவேன், பாலப்பழம் நானே மரத்தில் ஏறுவேன், ஆய்வேன். நாலு மரத்தில் ஏறி இந்த அந்த பொலிசு கூடி என்னோட கதைச்ச வாடிக்கிற பொலிசில் நீ ஏறுவியோண்டோ நானும் ஏறுவேன், நீங்கள் பிடுங்குவீங்களோன்னு நான் பிடுங்குவேன். எங்கே கொண்டாந்து விற்கிறேன்னு நான் அந்த இருபதாம் கட்ட வீதியில் நிற்பேன். எல்லாம் நான் என்னோட மாதாடி இருக்கணும், என்னோட கணக்கு எல்லாம்.
ம் நாவல் பழம், பாலப்பழம்.
ஓ ஓ பாலப்பழம் நாலு பழம் எல்லாம்.
இப்போ இது கிழங்கு விற்கிற நீங்களா?
இப்போ கிழங்கும் இப்போ தீர்த்து விட்டு இருக்குது. இந்த கோயில்கள் எங்களோட கோயிலான அந்த விசேஷம் முடிஞ்ச உடனே இப்போ ஐயர் ஒன்பது மணிக்கு வரை இருநூற்றி இருபத்தஞ்சி சங்கு வச்சு அவசரம் செய்கிறது. அப்போ அந்த கோயில் திருவிழா பார்ப்போம்ன்றது தான் இப்போ நாலு அஞ்சு நாளும் ஒதுக்கி விட்டுக்கிறேன்.
ஆ, இல்லாட்டிக்கு இப்போ நீங்கள் பனங்கிழங்கு
கிழங்கு பாதி தீர்த்துருக்கோம், ஒரு பாதி தீர்த்தேன் நான்.
ஆ ஆ
அதை விற்று விற்று போட்டு காசை பின்னரும் தரலாமன்ட்டு இப்போ காய்ச்சி இருக்கிறேன்.
ம் இப்போ வீட்டை இருந்தாலும் வருமானம் பாரளவு ஏதோ ஒரு தொழில் செய்துட்டு இருக்கிறேன்.
ஓ என்னோண்டு நான் செய்வேன். நான் வாழ்க்கையில் சாவு மட்டும் என்னால் எனக்கு எத்தனையோ வருத்தம் இருக்குது. கொசு கொலசர் இருக்குது, அலிசர் இருக்குது, புரசர் இருக்குது, சவலாம் இருக்குது. எனக்கு இல்லாத வருத்தம் ஒன்றுமே இல்லை. ரெண்டு கிளினிக் காப்பியோட ஹாஸ்பிட்டலில் போனால் ஒரு நாளை மூன்று லிட்டர் தண்ணி குடிக்கணும். இந்த மூன்று போத்தல் தண்ணி போத்தலை மூன்று தரம் இந்த போத்தலால் குடிக்க சொல்லி தான் அண்டையை போய் நாலு அஞ்சு நாள் கூட நான் இந்த ஹாஸ்பிட்டலில் கிண்ணச்சில்.
இப்போ ஃபோன் ஆன் பண்ணிட்டீங்களா?
ஓ நேற்று போய் ஆயிரத்தஞ்சு ரூபா செய்தாங்க.
ஆயிரத்தஞ்சு ரூபா பார்த்தீங்களா?
இந்த கிளிப்பு போட்டதும் இந்த வட்டி மாடு
இந்த இதான் அந்த ஃபோன் பிரச்சனை. ஃபோனை பார்த்து கொள்ளுங்க.
கோனே ஓட்ட கொண்டா நம்மாண்ட இதுக்கே வாக்கு இல்லாமல் தான் நான் திரிகிறேன் தெருவழிய.
அப்படி சொல்லக்கூடாது. என்னடா அம்மாட போ
ஆனால் தெருவழியாக திரிஞ்சாலும் என் புள்ளியால் விடாது. ஒன்று தொப்பி குணம் தரும், ஒன்று குடிய குணம் தரும், ஒன்று சப்பாத்தி தரும். ஐயோ எனக்கு சாப்பாடு கூட வந்து வழங்குவேன். அப்படி தான் நான் இருக்கிறேன் அந்த செல்வாக்கில். ஆனால் ஏன்னா மிச்சம் வருது இல்லை. வேண்டுற பொருட்களுக்கு காசை கொடுக்கணும். ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கு மேலே வருதே இல்லை.
உண்மையா உங்களையும் நாங்க வந்து எதிர்ச்சியாக தான் சந்திச்சிருந்தோம். நாங்க இந்த வீதியில திடீரென்று தான் அன்றைக்கு நாவப்பழம் வித்து கொண்டு கேட்க, சரி நாவற்பழம் சாப்பிடுவோம்ன்றதுக்காக வந்து மறிச்சு இன்றைக்கு அந்த நாவற்பழ பயணம் அம்மாவை எங்களோட இப்படி ஒரு உதவி திட்டம் மட்டும் கொண்டு வந்து சேர்த்துருக்குன்னு தான் சொல்லணும். சரி தாங்கள நாங்கள் அந்த காசை கொடுத்துருவோம் அம்மாவுக்கு. ம் சரி ஓகே அம்மா இது என்னங்க?
என்னம்மா சில்லறை இன்னைக்கு அம்மாவுக்கு பரிசு. பதினையாயிரத்தி நூற்றி இருபது ரூபா இருபத்தஞ்சு.
ம் நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா. சரியா? அது இப்போ என்னண்டா வெளிநாட்டில் இருந்தாங்க, இது உங்களுக்குரிய காசு.
ம் ம்
சரியா? வெளிநாட்டுல இருந்து காசு போடைக்க அது அவங்களோட அவங்களோட நாட்டு காசு எங்களோட நாட்டுக்கு மாறிக்க அஞ்சு ரூபா இருபது ரூபாண்டு சில்லறையாக வரும்.
ம் ம்
அப்போ அவங்க எனக்காக அனுப்பின காசு வந்து பதினையாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு ரூபா காசு. அது அப்படியே இப்போ அம்மாட கையில் கொடுத்துட்டேன். இந்த காசை உங்களுக்கு கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா கபில் அண்ணா கனடாவிலேருந்து இந்த பணத்தொகையை அனுப்பியிருக்கிறாரு. அதாவது அம்மாட காணொளி போட்ட உடனே இந்த தொகையை அனுப்பியிருந்தவர். கிட்டத்தட்ட இந்த காணொளி போட்டு நான் நினைக்கிறேன் ஒரு டூ ரெண்டு மாதம் ஆகுது.
இடைப்பட்ட காலத்தில் எனக்கு காய்ச்சலால் நிறைய வீடியோக்கள் போடலை. இப்போ மட்டுமே தொடர்ந்து அந்த வீடியோக்கள் தான் செய்து கொண்டிருக்கிறேன். இருந்தாலும் அம்மாட காணொளி எடுத்தாச்சு, அது போடுவதற்கு தாமதமாகிக்கொண்டே இருக்குது இருக்குதுன்னு யோசிச்சு கொண்டே இருந்தாங்க. அதுக்குரிய காரணங்கள் பார்த்தீங்கன்னா சில இடங்கள் அம்மாவை கண்டுபிடிக்கிறது கஷ்டம், அதுக்குள்ள அவங்களோட ஊரில் இருக்கிற பிரச்சனை, இப்போ அதெல்லாம் தாண்டி தான் இந்த காணொலிகளை நாங்கள் போடணும். சரி, அதுக்கு அதெல்லாம் ஓகே முடிச்சு இன்னைக்கு இந்த காணொலியை போடலாம்ன்ற ஒரு சந்தோஷத்துல இந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். அம்மா சொல்லுங்க, இன்னைக்கு உங்களுக்காக முகம் தெரியாத அந்த அண்ணாவை, ஆனால் அந்த அண்ணா உங்களோட முகத்தை பார்த்துட்டு உடனடியாக இந்த காசை உங்களோட கையில கொடுங்கன்னு சொல்லி எங்கள்கிட்ட பதினையாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு ரூபா காசு கனடால இருந்து கபில் அண்ணா அனுப்பியிருக்கிறாங்க.
அவருக்கு
நீங்க அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவருக்கு நன்றியோட வாழ்க்கை நன்றி சொல்லு, கூடு நன்றி வாழ்க்கை.
சரி, அழக்கூடா அழக்கூடா. சரி, அழக்கூடா அழக்கூடா அழக்கூடா.
நான் என் உள்ளதை குதிச்சம்மா காலம்புற குடிச்சரியோடு வந்து பின்னே இருந்தேன். ஒரு பிடி சாப்பாடு போய் குளிச்சு தண்ணி தான் நான் சாப்பிட்றோம். நான் மற்றே மாதிரியோ அங்கேயும் கலவை நான் வந்து மற்ற மாதிரி இந்த கிட்ட எனக்கு
சரி, எங்களுக்கு இப்போ மற்ற ஆட்களோட கதையெல்லாம் வேணாம். இப்போ நீங்கள் உழைச்சி சாப்பிட்றீங்க, உங்களோட உழைப்பை பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது கொடுக்கணுன்றதுக்காக அந்த அண்ணா கொடுத்துருக்கிறாரு. அண்ணா, நீங்கள் தந்த பணத்தொகையை அவங்களோட கையில சேர்த்தாச்சு.
நன்றி வணக்கம். வணக்கம் ஐயா, உங்களுக்கு உங்களோட வணக்கம் ஐயா.
சரி, அழக்கூடா அழ.
உங்களை நாங்கள் மறக்க மாட்டோம், சாக மாட்டோம். நீடோடி வாழ்க்கை ஐயா.
சரி, இப்போ நீங்கள் போங்க, வெயிலாயிட்டு நல்லா போயிட்டு வாங்க. பிறகு ஒரு நாளைக்கு நாங்கள் இதால் வரைக்க உங்களை கண்டிப்பாக சந்திப்போம். சரி,
நாங்கள் கச்சான் பண்ண பண்ண மாட்டோம் கோயிலானம்மா கச்சான் பண்ணி என்ன வருது இதில் பல நாளாக இதில் ஒரு மச்சி எடுக்கணும் அம்மா. இதை கொண்டு நான் இதை கொண்டு நான் சாப்பிட்டு இதை எறியக்கூடாது.
கண்டிப்பாக சந்தோஷம்.
இதில் இருந்து அவரை கொண்டுச்சு நான் ஊக்கிச்சு ஒரு மச்சி எடுக்கணும்.
கண்டிப்பாம்மா சந்தோஷம். என்னடா சிறு துளி பெரு வெள்ளம்ன்ற மாதிரி தான் அம்மா வரங்க. நீங்கள் தந்த அந்த தொகையில அதில் தான் சாப்பிட்டு அதை வீணாக்க கூடாதுன்றதுக்காக இப்போ இதுல இருந்து கச்சான் வாங்கிட்டு போக போறாங்களா?
இல்லை, இதில் இருந்து ஒரு முயற்சி எடுக்கணும். என்ற புள்ள என்ற பிள்ளைக்கு ஒரு சாமானப்பா. வணக்கம்
உண்மையாகவே சந்தோஷமா இருக்கு. சிலரை வீதியில காணிக்க போய் சொல்லுவாங்க, ஆனால் அதையும் தாண்டி அம்மாவை என்னத்துக்காக எங்களோட கண்ணுக்கு முன்னால காட்டுச்சேன்னு தெரியாது. ஆனா இன்னைக்கு அம்மாவோட முயற்சியை பார்க்க ஆசையா இருக்கு. சரி அம்மா, சந்தோஷம். போங்க, போயிட்டு வரேன்.
வணக்கம் அம்மா, வணக்கம்.
சரி சரி, அதெல்லாம் இல்லை அம்மா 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 அதெல்லாம் இல்லை.
சரி அம்மா சும்மா இருக்கணும், அப்படித்தான் செய்யக்கூடாது.
சி இந்த பிள்ளைகளுக்கு அண்டபடியாக தானே இது நடக்குது.
சரி, அப்படியெல்லாம்
இல்லையான்னு யாரும் இப்படி தெரிவு. நம்ம என்ன ரோட்டால் போகிறோம், அம்மா சொன்ன மாதிரி ஐம்பது ரூபா நூறுரூவா இருபது ரூபா தெருவு நம்ம அது இல்லையாண்டு இல்லை. அம்மாவுக்கு இந்த காசு தார நான் போய் சொல்லக்கூடாது. இதில் தெய்வத்துக்கு கற்பூரம் போடுவேன், நுண்டியெல்லாம் நூறுரூவா ஐம்பது ரூபா போட்டுட்டு தான் இந்த இந்த தெய்வம் எத்தனை ஆம்புலன்ஸு வந்து என்ன தாதி இப்படி பிரேக் அடித்து காப்பாற்றி விட்டுட்டு போயிருக்கலாம். அவ்வளோந்தானே ஐயா. நான் வேறு ஒன்றும் இல்லை. நான் என்னென்ன வஞ்சம் சூதம் நெஞ்சம் ஒன்றுமே இல்லை ஐயா.
சரி அம்மா,
இன்று வரையும் நான் நேர்மையாக தானம்மா கடைப்பிடிக்கிறேன்.
கும்பிடக்கூடாம்மா, நீங்க எல்லாம் வயசுல மூத்தாக்கள். சரியா, நாங்கெல்லாம் சின்ன பிள்ளை இல்ல.
வயது பாருங்க, அறுபத்தஞ்சு வயதுக்கு நான் ஏன் இப்படி தண்டோணும் என்ற படித்த காஞ்சி குடிப்பேன், அதில் ஒரு சத்தண்டு. அதுதான் எனக்கு மா அதுதான் இந்த இவ்வளோ குளிச்சா போடுறதுக்கு இவ்வளோ இதன்றதுக்கு இவ்வளோ காலத்துலேருந்து இதே தான் என்ற பலன். அதுக்காண்டி மற்ற மாதிரியோ அது குடிக்கணும் வந்தம்மா குடிக்கணும் செலவு அப்படி இல்லை. இவ்வளோ வருத்தத்துக்குள்ளேயும் இவ்வளோத்துக்கும் செலந்து இந்த கால் ரெண்டு ஏழாது எனக்கு ஏழாதோட இந்த சட்டையும் போட்டு கொண்டு இப்படி சட்டை ஒன்று ரெண்டா நடப்பேன் வீதிக்கு கொஞ்சம் தூரம். இந்த இப்போ ஆட்டோவில் ஆயிரம் ரூபா வந்துட்டேன். இனி போய் நடந்து ஓட போகிறேன், ஐயர் வேற போகிறேன். நம்ம
சரி நீங்கள் போயிட்டு வாங்க, நாங்கள் போயிட்டு வரோம் அம்மா.
நூற்றி இருபத்தஞ்சி சங்கம் செஞ்சிடறது.
ஆ
அதான் இப்போ நான் சாப்பாடுகள் செய்து ஒன்று நின்று நான் பிள்ளைகளோட எனக்கு புண்ண கவலைப்பட்டேன்னு நேற்று சில பேர் வேறு கத்துதுகள் கிடந்து என்ற பிள்ளை குட்டியெல்லாம் இந்த அவா தேடிக்கொண்டே நம்ம அப்படி அலையிறான்ட்டு.
சரி நீங்கள் போயிட்டு உங்களோட வேலையை பாரு.
அவைக்கு தலை பற்றி தெரியாது, அவைக்கு என்ன தெரியும்? அம்மா ரோட்டில் வெயில் காஞ்சதுக்கு அந்த பிள்ளை எனக்கு வந்து இப்படி ஒரு நன்றியை வணங்கி செய்ததுக்கு கோடி புண்ணியம் அம்மா உங்களுக்கு.
அப்படியெல்லாம் இல்லை. சரி போயிட்டு வாங்க, நானும் போயிட்டு வரேம்மா. பாய்.
பாய் அம்மா.
இன்னொருக்கா ஒரு நாவல் பழம், இல்லை இன்னொருக்கா ஒரு பாலப்பழம், இல்லாட்டி ஒரு ஒடியலோட உங்களை நான் சந்திப்பேன்.
வருவீங்க இப்போ கிட்டாடி? இல்லை இல்லை ஒடியல் இல்லை பிள்ளை வரும் இப்போ கதி பண்ணி போட்டு
அந்த மைக்கை எடுக்கிறேன்னு என்ன. சரி நான் போயிட்டு வரேன்.
உண்டியலை போட்டுட்டு தான் போகணும்.
ஆ சரி உண்டியலுக்கு இருபது ரூபா போட்டுட்டு போங்க, நான் போயிட்டு வரேன். ஆ
ஆமாம்மா என்ன சொன்னாங்க.
திடீரென சந்தித்த அம்மாவால் ஒரு மறக்க முடியாத காணொலி என்று தான் சொல்லணும். நிறைய பேரை வாழ்க்கையில் எதிர்ச்சியாக சந்திப்போம். சந்திக்கிற நேரத்தில் நிறைய பேரோட பழகுவோம். அதை மாதிரி தான் அம்மாவும் எங்கே கண்டாலும் தண்டை பிள்ளை தண்டை பிள்ளைன்டுவாங்க. ஆனால் நீண்ட நாட்களாக அம்மாவை தேடி இந்த காணொலி இனிதே நிறைவு பெற்றுச்சுன்னு சொல்லணும். அதே நேரத்தில் எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து காணொலியில் பாருங்கள். அதே நேரத்தில் இன்னொரு முக்கியமான விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உண்மையாகவே இந்த அம்மாவுக்கு வீட்டை போய் உதவி செய்யாததுக்கு காரணம் அவங்களோட வீட்டு சூழ்நிலையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இப்போ அம்மா இருக்கிற வீடு அவங்களோட இல்லை. இப்போ அந்த வீட்டு சொந்தக்காரர் என்ன சொல்லுவாங்க, அப்படியான சுச்சுவேஷன் இருக்குது. அப்போ அந்த நேரத்தில் நாங்களும் போய் அந்த வீட்டை காணொலி எடுத்து போட்டு அதை வீட்டுக்காரருக்கு பிடிக்காம போனால் அப்படியெல்லாம் நிறைய பிரச்சனை இருக்குன்றதால வீதியில் சந்தித்த அம்மாவுக்கு வீதியிலேயே உதவி செஞ்சுட்டு போக வேண்டிய ஒரு நிலைமையாக இருக்குது. இருந்தாலும் அம்மாவோட முயற்சி உண்மையாகவே கை தூக்கி விட மாட்டேன் தான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ நிறைய பேர் அதை எடுத்துகிட்டு போய் என்னடா செய்யணும்னு யோசிப்பாங்க. ஆனால் அவங்க அந்த இடத்துலேயே உடனடியாக ஒரு தீர்வு சொல்லிட்டு போனாங்க பார்த்தீங்களா. கச்சான் வாங்கி கொண்டு வந்து இதுலேருந்து ஒரு புது முயற்சி ஆரம்பிக்கணும். சந்தோஷமா இருக்குது. யாராவது உதவி செய்யணும்னு விரும்பினீங்கன்னா தாராளமாக அம்மா வந்து இந்த பூனாரி பாலத்துக்கிட்ட தான் விற்று கொண்டிருப்பாங்க. கிட்டத்தட்ட திங்களை பிறகு தான் இந்த பக்கம் வருவேன்னு சொல்லியிருக்கிறாங்க. வந்தீங்கன்னா தாராளமாக பயப்படாமல் ஒரு நூறுரூவாவோ இருநூறுவான்னு பார்க்காம ஒரு ஆயிரம் ரூபாவே நீங்கள் நம்பிக்கையாக கொடுத்துட்டு போகலாம். ஏன்னா அம்மா அந்த காசை ஒரு காலமும் வீண் செலவு செய்ய போகிறதில்லை. சரி, எல்லாருக்கும் இந்த காணொலியை பார்த்து இன்றைக்கு உண்மையாகவே சந்தோஷமாக இருக்கும். எனக்கும் இந்த இடத்துல வந்து அம்மாவோட கழிச்சது ஒரு மறக்க முடியாத நாளாக இருக்கும். Okay guys.